யூடியூப் சேனல் பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அதுவும் ஞாயிறு காலை வணக்கம். நாம் ஞாயிறு என்றால் சாமி கதை பார்ப்பது வழக்கம். அதற்கு முன்பாக நான் எப்பொழுதும் கூறுகின்ற வாசகம் கூறி வெகு நாளாகி விட்டது என்று எண்ணுகிறேன். அதை கூறிவிடுகிறேன். கூறிவிட்டு நாம் கதைக்கு செல்வோம். வாழ்க்கை தனி மனித பயணமாக இருக்கலாம். ஆனால் வழிகாட்டிகளும் வழித்துணையும் இல்லாமல் அப்பயணம் வெறும் இலக்கலா தேடலாகவே முடியும் என்ற வாசகம் அருமையான வாசகம். ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு, குடும்ப நலமுடன் வாழ, ஒரு தனி மனிதன் தலை நிமிர்ந்து நிற்க, வளர்ந்து வர உதவுகின்ற வாசகமாக அமைந்துள்ளது. ஆகவே இதை நான் மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டு வருவதற்கு காரணம், இந்த வாசகத்திலிருந்து கண்டெடுத்ததுதான் நான் ஒரு வாசகம், சிறிய வாசகம் அது. வாழ்கின்ற போது ஒற்றுமையை அகற்றிவிட்டாலோ தொலைத்து விட்டாலோ வாழ்ந்த பின் பெருமிதம் என்பது இல்லை. இதை நான் கண்டெடுத்தது அதிலிருந்து. பாருங்கள், இதில் நிறைய கருத்து இருக்கும். சற்று யோசித்து சிந்தித்து பாருங்கள், அப்பொழுது உங்களுக்கு தெரியும். சரி, நாம் இப்பொழுது கதைக்கு போவோம். ஒருவர் கோயிலுக்கு சென்று சாமி முன் நின்று சாமியை கேட்கிறார். கடவுளே, நான் விடியற்காலை வீட்டிலிருந்து கிளம்பி தாகத்தையும் பொருட்படுத்தாமல் வந்து உன்னிடம் நின்று உன்னை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் நீ எனக்கு காட்சி தர மாட்டேங்கிறாய், எனக்கு நல் வழி காட்ட மாட்டேங்கிறாய் என்று கேட்கிறார். அப்பொழுது அவருக்கு ஓர் அசுர ஒலி கேட்கிறது. மகனே, விடியற்காலை வீட்டை விட்டு தாகத்தையும் பொருட்படுத்தாமல் வந்தாய், எதற்கு அப்படி ஓடி வந்தாய்? உன் வீட்டிலே இருக்கிறது தெய்வம். முதலில் அதை நீ மறந்துவிட்டு இங்கு வந்து கேட்பதில் என்ன நியாயம்? வீட்டில் இருக்கும் தாய் தந்தை முதல் தெய்வம். அவரை வணங்கிவிட்டு அவர்களுக்கு தொண்டு செய்து அவர்களிடம் நல்ல பேர் எடுத்து அவர் மனம் மகிழும்படி குளிரும்படி நீ நடந்து வந்தாலே உன் வாழ்க்கை வெற்றி பெறும், நலமடையும். இதை தெரியாமல் இங்கு வந்து என்னிடம் கேட்டால் நான் என்ன செய்வது? போ, வீட்டிற்கு சென்று தாய் தந்தையை கவனி, தாய் தந்தை மனம் குளிர செய்யும்படி நடந்து கொள், அதுவே உன் வாழ்க்கைக்கு வெற்றி தரும் என்று கூறுகிறது சுவாமி. இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், தாய் தந்தை முதல் தெய்வம். அவரை மதித்து நடந்தால் நம் வாழ்க்கை வெற்றி பெறும் என்பதை நாம் உணர்ந்து புரிந்து கொண்டு நடந்தால் போதும். இதுவே இன்று எனது யூடியூப் சேனலில் உரையாகும். எனது சேனல் பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் மட்டும் பார்த்தால் போதும், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரியுங்கள், அவர்களும் பார்க்கட்டும். 4 பேருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் எதுவும் தப்பில்லை என்ற எண்ணத்தில் செயல்படுங்கள். அதுவே உங்கள் வாழ்க்கை உயர்வுக்கு வழிகாட்டியாக இருக்கும். நன்றி, வணக்கம். Thank you.